ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு லாங் வீடியோ பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவி தாங்க செஞ்சிட்ருக்கேன். அதுக்கு தேவையானது ஒரு கடாயை வச்சாச்சு, அடுப்பற்ற வச்சாச்சு, எண்ணெயுமே ஊற்றியாச்சுங்க. கடுகு, ஜீரகம், வெங்காயமே போட்டு நல்லா தாளிச்செல்லாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்தோடனே இந்த பூண்டுமே பத்து பல்லு பூண்டு தட்டி வச்சுருந்து அதுவுமே போட்டு நல்லா வதக்கிடலாம். முட்டையுமே வேக வச்சு எடுத்து பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. எடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வானல் வச்சு வெந்தயம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வெந்தயமே பொரிஞ்சு வரட்டும். அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் லேட் ஆகுது. மீன் குழம்பே ரெடி பண்ணிடலாங்க. ஆமாங்க, காலைல மீன் வந்துருந்துச்சுங்களா. சரி, அதுக்கு சாலை மீன் தான் வாங்கியிருந்தேன், நூறுரூபாய்க்கு போதும்னு சொல்லிட்டு பார்த்தா வந்து அப்புறம் மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு வந்து அக்கா கொஞ்சம் மீன் சேல்ஸாகவே ஆகலக்கா, நீங்கள் இன்னொரு நூறுரூபாய்க்கு வாங்கிக்கங்கன்னு சொன்னாங்களா. சரி பாவமாக இருந்துச்சு குடும்பம்னு சொல்லி அதுவுமே வாங்கிக்கிட்டேன். சரி குழம்புக்காகமேன்னு சொல்லிட்டு குழம்புமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து முட்டை கிரேவி எல்லாமே போட்டாச்சுங்க. முட்டை கிரேவி தேவையானது உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, காஷ்மீரி பவுடர், ஜீரகத்தூள் எல்லாமே போட்டு சூப்பராக நல்லா வெந்து வந்துட்டு கொஞ்சம் தண்ணியுமே ஊற்றி நல்லா வெங்காயம் வ வெந் வெந்து வர கொஞ்சம் தண்ணியுமே ஊற்றிடலாம். நல்லா அப்படி கிரேவியாக சுண்டி வரட்டும். முட்டையுமே இந்த பக்கம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, மஞ்சள் கருவு தனியாக வெள்ளை கருவு தனியாக எடுத்து வச்சு வச்சுருக்கேன். கடைசியில் இது வந்து அவங்களுக்கு லஞ்சுக்கு வைக்கவே இல்லை, மதியம் வைக்கவே இல்லை. மதியம் செஞ்சது இப்போ செஞ்சேன், ஆனால் யாருக்கும் வைக்கல. அப்படியே தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டேன். சரி நைட் சப்பாத்திக்காகமேன்னு சொல்லிட்டு. வெள்ளை கருவுமே பாருங்கள் சூப்பராக ப்ளேஸ் ஸ்லேஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு நல்லா கிண்டிடலாம். நல்லா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. சூப்பராகவே கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குல்ல, நல்லா எம்மியாக இருக்குங்க பார்க்குறக்கே. டேஸ்ட்டுமே செம்மையாக இருந்துச்சு. நல்லா கரம் மசாலா போடும், நல்லா கறி வாசனை அடிச்சுக்கிட்டு செம்மையாக சூப்பராகவே இருந்துச்சு. கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி தலையும் போட்டு பால் பாலாக மஞ்சள் கருவையும் தூக்கி வச்சுருவோம். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இதை அப்படியே தூக்கி ஒரு ஓரமாக வச்சாச்சு. யாருக்குமே மதியம் லஞ்சுக்கு வைக்கல. இது அப்படியே வெந்து வரட்டும். அப்படியே சுருள சுருள அப்படியே கிண்டி தூக்கி வச்சிடலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குது. வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க, ஏம்மா எனக்கு இது வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. மதியம் வந்து மீன் வறுவல், மீன் குழம்பு, ஒயிட் ரைஸ், நேற்று வச்ச தூதுவளை ரசம் எல்லாமே இருக்குதுங்க. அப்புறம் எதுக்கு இதை வைக்கணும்னு சொல்லிட்டு தூக்கி வச்சிட்டேன். நைட்டுக்கு ஒன்று செய்கிறதா இருக்கே, கஷ்டமாக இருக்குது நைட்டில் ஒன்று செய்கிறதுக்கு. தொழுக முடிய மாட்டேங்குது, குர்ஆன் ஓத முடிய மாட்டேங்குது, அது டைம் போயிடுதுன்னு சொல்லிவிட்டு சரி இது மதியம் செஞ்சு வச்சிடலாம் சொல்லி செஞ்சுமே வச்சிட்டேன். மீன் குழம்புமே பாருங்கள் சூப்பர் ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த பக்கம் அடுப்பு பொறுமையாக எரியறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. தூக்கி இந்த பக்கம் வச்சிடலாம்னு சொல்லி இந்த பக்கமே வச்சுட்டேன். அது ரெடி ஆனோடனே குழம்பு எல்லாம் சுண்டி வந்துருச்சு. காணாங்கத்து மீன் தாங்க மறுபடியும் வாங்கியிருந்தேன். அதுவுமே போட்டு சூப்பராக குழம்புமே வச்சாச்சு. அப்படியே மேலே அப்படியே கருவேப்பிலாம் தூவி கொத்தமல்லி தூவி இறக்குனா செம்மையாக இருக்குங்க. நான் எப்போவுமே மீன் குழம்பு கருவேப்பிலை கொத்தமல்லி தூள் கொத்தமல்லி தழை எல்லாமே போடுவேன், நல்லாயிருக்கும் வாசனையாக. நீங்கள் யாரெல்லாம் செய்வேன் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். காணாங்கழுத்தி மீன் குழம்பு, சாலை மீன் வறுவல் தாங்க. சூப்பராக இருக்குல்ல சாலை மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. வறுத்து சாப்பிட்டா செம்ம அல்டிமேட்டுங்க.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முட்டை கிரேவியுமே ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸுமே அந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. மீனுமே சூப்பராக வறுத்துடலாம். கருவேப்பிலாம் போட்டு சூப்பராக வறுத்துடலாம். அந்த கருவேப்பிலை வாசனையோடு அந்த மீன் சாப்பிட்றதுக்கு கூட என்ன பச்சை வெங்காயம் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். அது கட் பண்ண டைம் இல்லை, விட்டாச்சு. சாப்பாடுமே ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க மக்களே, சாப்பிட்லாம். என்னோடய வீடியோக்கு எல்லாமே சப்போர்ட் ஃபார் சப்ஸ்கிரைப் ஃபார் வாட்சிங். Thank you thank you for வாட்சிங்.